சார், இப்போ இந்த ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்ன்ற விஷயம் வந்து நிறைய இருக்குது சார். இந்த செலிபிரிட்டிஸ் ஆகட்டும், அந்த ஜிம்மில் போய் இந்த ஒர்க் அவுட் பண்ணுறவங்களாம் வந்து இறந்து போகிறாங்க. செலிபிரிட்டிஸ் தெரியுறாங்க இந்த மாதிரி heart attack வந்து இறந்து போகிறாங்க அப்படின்னு. ஆனால் அது இல்லாமல் வந்து இந்த ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் இந்த ஒர்க் ப்ரெஷர்லாம் தாங்க முடியுமா ஆஃபீஸில், அவங்களாமே வந்து அந்த heart attack வந்துலாம் இறந்து போகிறாங்க சார். அது எப்படி சார் பார்க்குறீங்க? அது உங்கள் கருத்து என்ன சார்?
ஓகே, ஃபஸ்ட்டு விஷயம்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட லைஃப் ஸ்டைல். அந்த லைஃப் ஸ்டைலில் மெயினாக அந்த அவங்களோட food habits.
ஓகே.
ஏன்னா இது எல்லாருமே எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்காங்க, food habits food habits சொல்லிட்டு இருக்காங்க.
ம் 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 ஓகே.
அவங்களோட அந்த ஜங்க் ஃபுட்ஸு ப்ளஸ் வந்து அந்த ஆல்கஹால் கன்சப்ஷன் மாதிரி நிறைய இருக்குது.
ம்
அதை தாண்டி நான் திருப்பி நம்மளோட மைண்டுன்னு சொல்ல வந்தேன்னா, இப்போ எல்லாருக்கும் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ அவங்களோட பதவியை தக்க வைக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் இருப்பாங்க.
ம் ம்
ஒரு குரூப் பார்த்தீங்கன்னா Develop ஆகணும் Develop ஆகணும்னு அதிலே ஒரு Stress இருப்பாங்க.
அதே ஒரு ப்ரெஷர் மாதிரி தான் இருக்கு.
Develop ஆகிட்டா அந்த Develop ஆன பதவியை தக்க வைக்கிறதுக்கு அவங்க அதில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி பார்த்தோன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபீல்ட்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருப்பாங்க. இதில் என்ன ஆகும்னா ஃபஸ்ட்டு எப்படி ஹெல்த் அஃபெக்ட் ஆகுதுன்னா, இப்போ ஆல்ரெடி இப்போ இந்த ஆல்கஹால் கன்சப்ஷன், இந்த மாதிரி லைஃப் ஸ்டைலு, ஜங்க் ஃபுட்ஸு, மெயினாக லேட் நைட் ஃபுட்ஸு.
ம் ம் Yes sir. ம்
முடிஞ்ச அளவுக்கு நல்லா சொல்லணும்னா லேட் நைட் ஃபுட்ஸ், அதாவது இப்போ ரீசெண்ட் ட்ரெண்டே பார்த்தா நைட்டு 3 மணி பிரியாணி, 2 மணி பிரியாணின்றது ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு.
ம் ம்
முடிஞ்ச அளவுக்கு பிஃபோர் 7 நைட்டு வந்து டின்னர் முடிக்க பாருங்கள். அதே மாதிரி நைட்டு வந்து ஃபுட் ஹேபிட் வந்து, அதாவது காலையிலையும் மதியமும் நல்லா சாப்பிடுங்க. பட் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரை வயிறாக சாப்பிடுங்க.
ம்
ஏன்னா என்னென்னா லிவரோட மெட்டபாலிசம், ஆல் மெட்டபாலிக் ஃபங்க்ஷன்லாம் லேட் நைட்டில் தான் நல்லா ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு 11 மணி 12 மணிக்கு சாப்பிட்டு படுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட ஃபங்க்ஷனே அங்கே அஃபெக்ட் ஆகுது. பேசிக் ஸ்டார்ட்டே அங்கே தான் ஆகுது. அப்போ மெட்டபாலிசம் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக ஃபேட் டெபாசிஷன் வருது.
ம் ம் ம்
ஃபேட் டெபாசிட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட heart attack வரதுக்கு மெயின் காரணமே.
ஓகே.
மெயினாக லேட் நைட் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணிங்கன்னா, ஏன் இந்த ஐடி பீப்புள்ஸ் இவங்கெல்லாம் சொல்கிறோன்னா, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நைட் டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
அவங்களோட சிர்காடியம் ரிதமே தப்பாக இருக்குது. நம்மெல்லாம் தூங்குற டைமில் தான் அவங்க பிஸியாக வேலை செய்கிறாங்க. அவங்க காலையில் பார்த்தீங்கன்னா எழுந்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா 12 மணி 1 மணிக்கு தான் எழுந்துக்கிறாங்க. மெயினாக காலையில் டிஃபன் ஸ்கிப் பண்ணிடுறாங்க. அதோட மதியம் 2 மணிக்கு சாப்பிட்றாங்க, அப்புறம் நைட் சாப்பிட்றாங்க.
ம் ம் ம்
ஈவன் ரீசெண்டாக ஒபிசிட்டி ரீசன் இருக்குது.
ம் ம் ம்
ஒபிசிட்டி தான் வந்து காமனாக போயிட்டுருக்கு. இதுக்கும் மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா நைட் ஃபுட், நைட்டு தான்.
ஓகே.
ரீசெண்டாக நான் எங்கள் கிளினிக்கில் நான் வந்து கேஸ் ஸ்டடீஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த கேஸ் ஸ்டடீஸில் பார்த்தீங்கன்னா நான் நைட் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ண வச்சுருக்கேன்.
ம் ம் ம்
இப்போ நான் சொல்கிற ஸ்டைல் என்னென்னா, வீக்லி வந்து ஒரு ட்வைஸு நைட் ஃபாஸ்டிங் இருக்க சொல்கிறேன்.
ஓகே சார். ம் ஓகேவா?
வீக்லி ட்வைஸ்.
ம் ம்
அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காலையிலேயும் மதியமும் நல்லா சாப்பிட்ருங்க, நைட்டை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க.
ஓகே. ஓகே. ஆனால் ஸ்கிப் பண்ணுறது ஓகே சார். ஆனால் நான் வீட்டில் இருக்க அம்மாக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, வெறும் வயித்துல படுக்காதப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது சார்.
ம்
அது எப்படி சார்?
இது இனிஷியலாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ண, தண்ணி மட்டும் குடிச்சிட்டே இருங்க.
சரிங்க சார். ஓகே. ம் ம்
வெறும் வாட்டர் மட்டும், அதாவது வாட்டர் ஃபாஸ்டிங்னு சொல்லுவாங்க அது பேர்.
ஓகே ஓகே சார்.
நீங்கள் தண்ணி மட்டும் குடிச்சிட்டே இருங்க.
ம்
அம்மாட்ட சொல்லிடுங்க, இந்த மாதிரி வந்து doctor சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி கொலஸ்ட்ரால் இருக்குது.
ம் ம்
இப்போ நீங்கள் சொன்னால் நீங்கள் இப்போ ஹெல்த்தியாக இருக்கீங்க, இப்போ நீங்கள் பண்ணால் கண்டிப்பாக உங்கள் அம்மா திட்ட தான் செய்வாங்க.
ஓகே. ம் ம்
நான் சொல்கிறது பார்த்தா ஒரு ஒபிசிட்டியாக இருக்கவங்க இது மாதிரி ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா எப்படி நம்ம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால், இன்றைக்கி நைட்டே வந்து நம்ம உடம்புக்கு சொல்லிடணும், நான் நாளைக்கு நைட் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடணும்.
ம் ஓகே. ம்
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் மதியம் இப்போ நீங்கள் காலையில் வந்து நைட் சாப்பிட மாட்டா உங்கள் உடம்பு அக்செப்ட் பண்ணாது.
ஓகே.
நைட்டே நான் நாளைக்கு ஃபாஸ்டிங் இருக்க போகிறேன், நைட் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட் ஃபாஸ்டிங் ட்ரை பண்ணணும். எப்படி பண்ணணும்னா, காலையில் மதியம் நல்லா சாப்பிட்ருங்க, நைட்டை வந்து சாப்பிடாம படுத்துருங்க. அதோடு என்ன பண்ணால் மறுநாள் காலையில் ஒரு 9 o'clock சாப்பிடுங்க.
ம்.
அரௌண்ட் 18-19 hours fasting ஆகுது.
ஓகே.
இப்போ என்ன ஆகும்னா, உடம்புல இருக்கிற ஃபேட் எல்லாமே இதுக்கு தேவையான எனர்ஜியை வந்து கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்கும்.
ம். ஓகே.
இப்போ ஜென்ரலாக வந்து உங்களுக்கு வந்து இங்கேருந்து இப்படி நடந்து போனால் உங்களுக்கு தேவை சுகர்.
ம்.
இப்போ நீங்கள் சுகரே சாப்பிடல அப்படின்னும் போது என்ன ஆகும்னா, ஆல்ரெடி உங்கள் ரிசர்வாயர் ஆஃப் ஃபேட் என்ன பண்ணணும்னா அது வந்து நமக்கு யூட்டிலைஸ் ஆக ஆரம்பிக்கும்.
ஓகே.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக வெயிட் குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ எப்படி சொல்கிறதுனா, இப்போ நீங்கள் ஒரு சாப்பிட்டீங்க, சாப்பிட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா, அதை சாப்பிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் மேலே நடந்தீங்கன்னா தான் கலோரிஸ் லாஸ்ட் ஆகிடும்.
ம், ம், ம். ஓகே. ம்.
இப்போ எதுவுமே பண்ணலன்னா அந்த என்ன ஆகணும், அப்படியே ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகி டெபாசிட் பண்ணி வச்சுக்கும். எப்படி நம்ம பேங்க்கில் வந்து செலவுக்கு போக மீதி டெபாசிட் பண்ணுறோம், அது மாதிரி வந்து நம்ம உடம்பு ரிசர்வ் சேவ் பண்ணி வச்சுக்கும்.
ம், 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 ம்.
இப்போ நீங்கள் வந்து ஃபாஸ்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ரிசர்வாயர் ஃபேட் என்ன பண்ணும், நமக்கு தேவையான எனர்ஜி வந்து அங்கேருந்து கொடுத்துட்டே இருக்கும்.
ம், ம், ம்.
அப்போ கொடுக்கும்போதுனால ஆட்டோமேட்டிக்காக வெயிட் குறையும்.
ஓகே.
இது குறைஞ்சா ஆட்டோமேட்டிக்காக heart attack problem சரியாகும்.
ம், ம்.
மீன்ஸ் உள்ள டெபாசிட் பண்ணியிருக்க அந்த ஃபேட்டு ஆட்டோமேட்டிக்காக ரெடியூஸ் ஆகும்.
ம். ஓகே.
இது வந்து ஒரு இந்த இது அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள்.
ம், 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 ம். ஓகே.
ப்ளஸ் நான் ஆல்ரெடி சொல்கிற மாதிரி மைண்டும் இதை சேர்க்கணும் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆஃபீஸ் டென்ஷனோ எதுவோ இல்லை மற்ற நிறைய விஷயங்கள் எதுவுமே உள்வாங்காமல், உங்களால் வந்து அதை மேனேஜே பண்ண முடியல, என்னை ஓவர் கம் பண்ண முடியலன்னா நியர்பை எனி ஹோமியோ டாக்டர்ஸ் பாருங்கள்.
ஓகே.
அப்படி இல்லைன்னா எனி சைக்காலஜிஸ்ட்டை பாருங்கள்.
ம், ம், ம்.
சைக்காலஜிஸ்ட்டை பார்த்து ஜஸ்ட்டு பேசுங்க. பேசுனாலே உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். எல்லாரும் பேசாமல் தான் வந்து அவங்களோட இதுவே இதுவாயிடுறாங்க.
ம், ம், ம்.
இந்த லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்களை வந்து heart attack வராமல் தடுக்கலாம்.
Okay.
Proper exercise, proper diet, mental, physical and particular இது இருந்தாலே சூப்பராக இது பண்ணிக்கலாம்.